அப்பா என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்ன பண்ணிட்டு இருக்கிற?
புரோட்டா சாப்பிடணும்னு ஆசை.
ம்.
கடையில வாங்கி சாப்பிடக்கூடாது, பாப்பா சேராம போயிருந்தோம் அப்படின்ட்டு.
அப்புறம் இது மட்டும், இது என்ன மாவு? இது என்ன ஸ்பெஷலாக தயாரிச்சாங்களா உனக்கு?
மைதா இல்ல, அளவா தான் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஏங்க என்ன எண்ணெயை காமி, எத்தனை எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறீங்க பாரு.
அப்புறம் புரோட்டாக்கு இது கூட இல்லைன்னா இந்த துவைக்கிறதெல்லாம் வராதுன்னு யூடியூப்ல பார்த்தேன்.
உனக்கு யூடியூப்ல இதுதான் வேலை. பாப்புக்குட்டி வேலை என்ன? நல்லா துவைக்கிறியப்பா. என்ன பாப்பா பண்ற? என்ன பண்ற? நீ துவைக்கிற சரியில்லை பாப்பா. பயங்கரம் பயங்கரம் பாப்பா. லேடி புரோட்டா மாஸ்டர் உன்னை ஆக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். உன்னை வச்சு நான் புரோட்டா என்ன கிழிஞ்சிருச்சு ப்ரோ. உன்னை வச்சு நான் ஒரு புரோட்டா கடை ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தா என்ன இது இப்படி கிழிச்சு போட்டேன்.
வந்துருச்சுங்க.
அருமை அருமை அருமை.
இது
சரி, அடுத்து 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 புரோட்டா போடு பார்க்கலாம்.
அதை தூக்கிட்டு வந்து கையில வைங்கன்னா அதுதான்
இரு இரு இரு, நீ புரோட்டா போடு பார்க்கறேன் நான். என்ன ஒன்று,
என்ன
நீ ஒரு பயங்கரமான புரோட்டா மாஸ்டர்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
சாரி.
காரி துப்புறாங்க. அது இது அவங்க காரி துப்புனாங்கன்னா இது வரைக்கும் வராது, செல்லோட முடிஞ்சு போயிரு. பார்த்துக்கோ. பாப்புக்குட்டி வேற அழுக ஆரம்பிச்சிட்டா. நீ புரோட்டா தப்புறங்கிற வேர்ல அதை தப்பி எழுப்பி விட்ட. ஏய் பயங்கரம் போய், இது என்ன பாப்பா இது? வேற மாதிரி இருக்குது பாப்பா. சத்தியமா போ.
என்ன பார்த்து எப்படி தெரியுமா?
உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க நாங்க நினைச்ச மாதிரி நீங்களும் நினைச்சீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
என்ன நீங்க நினைச்சீங்க?
அது எனக்கு தெரியாது. கமெண்ட் பண்ணுவாங்க.
என்னைய கழிவாதீங்க தயவுசெய்து ப்ளீஸ். உங்க வீட்டு பொண்ணா நினைச்சு ஏதாச்சும் பேசிடாதீங்க ப்ளீஸ்.
அடா அடாடா கிழிச்சு போடைய.
போது போது.
பாப்பு குட்டி வேற அழுதுகிட்டு இருக்கிறா. நீ என்ன புரோட்டா தப்பி பிள்ளைய எழுப்பி விட்ட. போது, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா?
யாரு புரோட்டா செய்வா?
புரோட்டா சுட்ட அப்புறம் என்னடானா சப்பாத்தி வச்சு உருட்டிட்டு இருக்கிற. என்னதான் பண்ற எனக்கு புரியல.
மாமா இப்படி தானே மாமா பரோட்டா இது பண்ணுவாங்க.
அப்படித்தான் அப்படித்தான். சரி கல்ல போடு பார்க்கலாம் என்னன்னு.
இருங்க கொஞ்சம் கல் இதாகட்டும்.
எதாவட்டு
சாமியே நல்லா வந்துரும் மகமாயி.
ஏ அந்த சீவக்கொட்டை எடுத்துட்டு வா பாப்பா. சீவக்கொட்டை எடுத்து
விளக்கமா நீங்க.
சீவக்கொட்டை எடுத்துட்டு வா. அங்கே போய் வெளியே போய் சீவக்கொட்டை எடுத்து வந்து தண்ணி ஊற்றி சலா சலான்னு அடி வாப்பா. ஓ கம்முன்னு வா, விளையாட்டு இருக்காத. சீவக்கொட்டை எடுத்து அடி கல்ல, அப்பதான் நல்லா வருமாமா புரோட்டா. அதுக்கு தான் ஒவ்வொரு மாஸ்டருமே புரோட்டா போடும்போது சீமாத்திலே அடிக்கிறது. அப்படினாலும் புத்தி வந்து புரோட்டா தீயாம வருமானு. சரியா?
இல்லாட்ட தோசை கரண்டி.
ஆனாலும் உன்ற அட்டுழியத்துக்கு மாவு மிச்சமாயிடுதுன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணலாமா? சீக்கிரம் எடுத்து போடுவாப்பா. அது மறுபடியும் தண்ணி ஊத்துற.
இல்ல கல்லு காயுதுங்க.
என்ன பாப்பா பண்ற? புரோட்டா ஊத்தி மாவு தோசை சுட்டுக்கிற. பயங்கரமான ஆள் பாப்பா நீ. புரோட்டா கல்லு போட்டு வந்துட்டுக்கிறியே, என்ன பண்ற?
பெருசா.
பெருசாவு. சரி நீ என்னமோ பண்ணிட்டு போச்சு போச்சு, எல்லாம் காமிச்சு விட்ட போ. பாப்பா என்ன பண்ற? புரோட்டா மாஸ்டர் ஆயிடுச்சு, லேடி புரோட்டா மாஸ்டர். உங்களுக்கு வேற எங்கேயும் கிளைகள் கிடையாது, எங்களுக்கு வேற எங்கேயும் கிளைகள் கிடையாது. அப்புறம் அப்புறம் வேற மாதிரி வேற மாதிரி புரோட்டா மாஸ்டர். நீ இப்படி சைடில் வச்சு தட்டு பாப்பா. என்ன பாப்பா இது? புரோட்டாவே தான் சைடில் வச்சு தட்டு பாப்பா. அதை தனியாக போட்டது என்னது?
இப்படியா? ம். எப்படி இதுக்கு மேல யாரும்
எங்க இந்த பக்கம் மறுபடியும் காமி. பயங்கரமா பாப்பா.